எங்கிட்ட மோதாதே நான் ராஜாதி ராஜனடா, பம்புக்கு இழுக்காதே நான் வீராதி வீரனடா. எங்கிட்ட மோதாதே நான் ராஜாதி ராஜனடா, பம்புக்கு இழுக்காதே நான் வீராதி வீரனடா. இனி தப்பாட்டம் என்னோடு ஆடாதே, அட அப்புறமா குட்டுப்பட்டு ஓடாதே. இனி தப்பாட்டம் என்னோடு ஆடாதே, அட அப்புறமா குட்டுப்பட்டு ஓடாதே. எங்கிட்ட மோதாதே நான் ராஜாதி ராஜனடா, பம்புக்கு இழுக்காதே நான் வீராதி வீரனடா. முன்னால கோழ பின்னால வீரன், பெண்ணாலதானே நான் ஆளாகினேன். எல்லாருக்கும் வீரம் கட்டாயம் உண்டு, எனக்கு அது கொஞ்சம் அதிகம் தம்பி. தப்பான வேலைக்கு என்னாலும் நானே எப்போதும் துணையாக ஆனதில்லை. தற்காப்புக்காக நான் போடும் சண்டை தப்பாக ஒரு நாளும் போனதில்லை. சரக்கு இருந்தா வித்து பாரு, தாழ பேச்சு பேச வேணாம். அடபிறப்பு எதுக்கு நரம்பு சுருக்கும், உன் உடம்பு ஒச்சமாக வேணாம். ஏய் வெத்து வெட்டு கொஞ்சம் ஓரங்கட்டு, அட டாங்கு டக்கர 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 டக்கரடா. எங்கிட்ட மோதாது நான் ராஜாதி ராஜனடா, பம்புக்கு இழுக்காது நான் வீராதி வீரனடா. கத்தி கத்தி சண்டை வாய் வலிக்க போட்டா காத்தோட போகும் அது தேவையில்லை. கட்சி கட்டி ஆடும் ஆட்டம் இங்கு வேணா, புத்தி கெட்டு போகாதே நீயும் வீணா. உன்னோட வாழ்க்கை உன் கையில் இருக்கு, அடுத்தவன் கொடுத்தா அது நிக்காதப்பா. கஷ்டப்பட்டு வளர்ச்சி முன்னேற பாரு, இஷ்டப்பட்டு எல்லோரும் பின்னால் வருவார்.